அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாளானது நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது. நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மே மாதத்தின் 26ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 12ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இந்த நாளில் நமக்கு தொடங்குது. எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை காலை 11:31 அப்படிங்கும்போதே தொடங்கிடுதுங்க. இது மே மாதம் 27ஆம் தேதி காலை 9:09 வரைக்கும் இருக்குது. அதாவது 2 நாளுமே இந்த அமாவாசை திதியானது இருக்குது. இப்போ நம்ம முன்னோர் படையலிடுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாளை நாள்லேயே நீங்கள் செய்யறது சிறப்பு. ஏன்னா எப்படி பார்த்தாலும் மதியம் 1:30 2 மணி இந்த டைமில் தான் வந்துட்டு நம்ம படையலிட்டு வழிபாடு செய்வோம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நாளைய நாளில் இன்னொரு சிறப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமானது நாளை காலை 7:37 அப்படிங்கும்போதே தொடங்குது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை திதி மற்றும் முருகப்பெருமானுக்குரிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டும் இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நம்ம முன்னோர் வழிபாடு செய்யறது, பணம் சேருவதற்கு, கடன் தீர்வதற்கெல்லாம் பரிகாரங்கள் செய்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது இதெல்லாம் அற்புதமான பலனை நமக்கு கொடுக்கும். மேலும் இந்த அமாவாசையை நம்ம சோமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம், அல்லது ஜேஷ்ட அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவோம். நம்ம வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்களெல்லாம் செஞ்சுருந்தோம் அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு இந்த நாளில் முன்னோர் வழிபாடு செய்கிறது மிகச்சிறந்த பலனை வந்து நமக்கு கொடுக்கும். சரி, இந்த சக்தி வாய்ந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு பொருள் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதை உங்களுடைய நிலைவாசல் படியில் மட்டும் கட்டி வச்சு பாருங்கள். அந்த அஷ்டலக்ஷ்மிகளும் உங்களுடைய வீட்டில் வந்து நிரந்தர வாசம் செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது நான் சொல்லக்கூடிய அந்த சிம்பிளான எளிமையான பொருளுக்கு வந்து உண்டு. மேலும் இந்த பொருளானது எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து இல்லை. இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நாளைக்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. கிடைக்காதவங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நீங்கள் செய்கிற மாதிரி சிம்பிளான பரிகாரங்கள் கொடுக்குறேன், அதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இப்போது இந்த சாதாரணமாக அமாவாசை திதி அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து நமக்கு முன்னோர் வழிபாட்டுக்குரிய திதி அப்படின்னு வந்து தோணும். இவை தாண்டி மகாலட்சுமி தாயார் அவதரிச்ச திதி அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை திதியை தான் சொல்லுவோம். ஆனால் மகாலட்சுமி தாயார் வந்து கார்த்திகை மாத அமாவாசையில் தான் வந்து அவதரிச்சாங்க. சிலர் வந்து ஐப்பசி அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாக திதின்னு பார்க்கும்போது இதுதான். அதனால் மகாலட்சுமி தாயார் பிறந்த இந்த அமாவாசை திதி என்று செல்வ செழிப்பு உண்டாவதற்கான ஒரு சிம்பிளான பரிகாரம் தான் நம்ம செய்ய போகிறோம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி தொடங்கிய பிறகு, அதாவது நாளை காலை 11:31 மேலே நீங்கள் எப்போ வேணாலும் இதை வந்து செய்யலாம். அடுத்தது ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து அமாவாசை நாளில் எல்லா நேரத்துலையும் செய்யலான்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனசுக்கு வந்து வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா காலையில் பார்த்தீங்கன்னா 10:30லேருந்து 12 மணி வரைக்கும் யமகண்டம் இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ராகு காலங்கிறது நமக்கு காலையில் 7:30 to 9 வந்து முடிஞ்சிரும். அந்த சமயத்தில் அமாவாசை திதியும் கிடையாது. அதனால் அதை பற்றி நீங்கள் பெருசாக வந்து கவலைப்பட தேவையில்லை. சரி, இப்போது நம்ம இந்த பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் தான், ஒரு குச்சின்னு வச்சுக்கலாமே. அது என்ன குச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளருக்கன் குச்சி. இந்த வெள்ளருக்கன் செடி இருக்குது இல்லையா, இது வந்து விநாயகர் பெருமானுக்கு உரியதுன்னு சொல்லுவாங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு உரியது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எருக்கன் செடியிலேயே அந்த ஊதா நிறத்தில் பூ பூக்கிறதும் இருக்கும், வெள்ளை நிற பூ பூக்கிறதும் இருக்கும். இதில் வெள்ளை நிறம் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. விநாயகருக்கு கூட நம்ம மாலை கட்டி போடுறதுக்கு இந்த வெள்ளை எருக்கம் பூவை தான் வந்துட்டு நம்ம பயன்படுத்துவோம். மேலும் இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது விநாயகர் பெருமான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இப்போ இந்த நாளில் நம்ம இந்த வெள்ளருக்கம் குச்சியை வச்சு இந்த பரிகாரம் செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். ரோடு சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வெள்ளருக்கனை நீங்கள் ஈஸியாகவே வந்து பார்க்கலாம். இப்போ கமெண்ட்டில் வந்துட்டு எங்களுக்கு ஊதா கலர் தான் கிடைக்கும், யூஸ் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்காதீங்க. நான் அவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன். வெள்ளை எருக்கன் குச்சி தான் நமக்கு தேவைப்படுது. ஒரு உள்ளங்கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 10 இன்ச் அளவுக்கு அது இருந்துச்சு அப்படின்னா போதும். இல்லை அதை விட உங்களுக்கு சின்னதாக கிடச்சிச்சு அப்படின்னாலும் ஓகே தான். இப்போ இதை நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரை விநாயகர் பெருமானையும் வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, பார்த்துட்டு கொஞ்சம் வந்து இதை நீங்கள் கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து அந்த பாலெல்லாம் வடிவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அது வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் இது நல்லா வந்து அலசிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல் வந்து தேவைப்படுது. இப்போ மஞ்சள் நிறத்தில் நூல் எடுத்துக்கல அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளை நிற நூல் இருக்குது இல்லையா, அதையவே வந்து கொஞ்சம் நீங்கள் மஞ்சள் தண்ணீர் அல்லது மஞ்சளும் பன்னீரும் கலந்த பேஸ்ட்டில் நல்லா தோய்த்து எடுத்து அதை காய வச்சுட்டு நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அது இன்னுமே நல்ல நறுமணம் கொண்டதாக மாறிடும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்து நமக்கு ஒரு முக்கியமான பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் அல்லது மார்க்கர். இப்போ எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வெள்ளரிக்கம் குச்சி இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த மேலே அந்த தோல் மாதிரி வந்து இருக்கும், க்ரீன் கலரில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். இதனுடைய அந்த நடுப்பகுதியில் கொஞ்சம் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே நீங்கள் சீவி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த இடத்துல விநாயகர் பெருமானுக்கு உரிய ஸ்வஸ்திக் சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரையணும். இது வந்து 4 திசைகள்லேருந்தும் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்தி தரும். இப்போ இதை வந்து நீங்கள் இந்த குச்சியில் வந்துட்டு வரைஞ்சி வச்சுருங்க. சிவப்பு நிறத்தில் தான் வரையணும், அது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ ஸ்வஸ்திக் சிம்பல் வரைஞ்ச பிறகு இந்த ஸ்வஸ்திக் சிம்பலை கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த மஞ்சள் நிற நூலால் நல்லா வந்து சுற்றிக்கோங்க. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே வந்து சுற்றிக்கோங்க. கொஞ்சம் பெரிய நூலை எடுத்து நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இப்போது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த குச்சியை வச்சுட்டு மனதார நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய குலதெய்வம், விநாயகர் பெருமான், சிவபெருமான், உங்களுடைய முன்னோர்கள் எல்லாரையும் மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் வேண்டிக்கோங்க. இப்போ வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அங்கே ஒரு நிமிஷம் நீங்கள் இதை வச்சு வழிபாடு செய்யுங்க. இதுக்கும் வந்து ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாமே காட்டுங்க. இந்த புகை நல்லா இந்த குச்சி முழுக்க வந்துட்டு பரவட்டும். அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளிப்புறம், அதாவது நிலைவாசல் படியினுடைய வெளிப்புறம் மேலே வந்து ஆணி அடித்து நம்ம சில பரிகார மூட்டைகளெல்லாம் வந்து கட்டி வைப்போம். அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்க கட்டி வச்சுருப்பாங்க. பழக்கம் இல்லாதவங்க அந்த நிலைவாசல் படிக்கு மேலே செவுரு இருக்குது இல்லையா, அங்கே வந்து ஏதாவது ஒரு ஹூக்கு வந்து மாட்டி வைங்க. இப்போ ஸ்டிக்கு மாதிரியே நல்லா ஒட்டிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இப்படி ஒரு நல்ல செவுத்துல வச்சு ஒட்டினோம்னா நல்லா அந்த ஊக்கு வந்து ஒட்டிக்கும். இப்போ அந்த மாதிரி ஏதோன்னு பண்ணிவிட்டு அந்த ஊக்கில் அந்த மஞ்சள் கயிறு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம் இல்லையா, அதை நீங்கள் நல்லா வந்து கட்டி தொங்க விட்டுருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வீட்டுக்கு வெளியில தான் வந்துட்டு இந்த குச்சியானது தொங்கணும். இது இப்படி இருப்பதன் மூலமாக வீட்டில் எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் வந்து நுழையவே முடியாது. மேலும் பண வரவில் இருக்கிற தடைகள் நீங்கும். 4 திசைகள்லேருந்தும் செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். இது எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதாவது இந்த அமாவாசைக்கு நீங்கள் கட்டி வச்சிங்க அப்படிங்கும்போது அடுத்த அமாவாசை வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த அமாவாசைக்கு கண்டிப்பாக இதை எடுத்துடணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுக்கு குச்சி கிடச்சிச்சின்னா நீங்கள் மறுபடியும் இதை வந்து புதுசாக ரீப்ளேஸ் பண்ணி வைக்கலாம். இல்லை எங்களுக்கு இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 அமாவாசைக்கு கூட நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா என்னுடைய சக்தி வந்து குறையவே குறையாது, அப்படியே தான் இருக்கும். ஆனால் வெள்ளி செவ்வாய் தூபம் காட்டும்போது மட்டும் நீங்கள் இதுக்கும் சேர்த்து காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. மாற்றும் போது இந்த பழைய குச்சி வந்து நீங்கள் எங்கேயாவது மரம் செடி கொடிக்கு அடியில் போட்டுடலாம். இல்லைன்னா வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள் இருந்தது அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு நீங்கள் இதைய மிதக்க விட்டுறலாம். வாய்ப்பு கிடச்சிது, குச்சி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வந்துட்டு இதை நீங்கள் உங்களுடைய நிலைவாசலில் கட்டி வைங்க. அபரிமிதமான செல்வம் செல்வதை யாராலையுமே தடுக்க முடியாது. வீடியோ குறித்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.